அன்பு உறவுகளே வணக்கம். பறையர்களின் ஐநூற்றி எழுபது குடிப்பிரிவுகளை கொண்ட ஒரு பெருங்குடியாக இருந்த போதிலும் பறையர் குடியிலே இந்த தூய்மை பணியாளர் என்ற ஒரு குடி அறவே கிடையாது. வரலாற்றில் எந்த இடத்திலையும் பறையர்கள் தூய்மை பணி செய்தவர்கள் இல்லை. பறையர் மட்டுமல்ல, தமிழ் சமூகத்திலேயே இந்த தூய்மை பணி என்ற ஒன்று அறவே கிடையாது. தமிழர்கள் காலங்காலமாக மலம் கழிக்கவும் சிறுநீர் கழிக்கவும் கூட அவர்கள் வெளியே போகிறோம், வெளிக்கு போகிறோம் என்று தான் சொல்லுவார்கள். அவர்கள் அறைக்குள்ளே இருந்து கொண்டு மலத்தை கழித்து அதை ஒருவர் அள்ளிக்கொண்டு சென்று இன்னொருவர் தலையில சுமத்தி அதை கொண்டு போய் குப்பையிலோ மற்ற இடங்களை ஒதுக்குப்புறங்களிலோ கொட்டுகின்ற வேலை தமிழ் இனத்திலே இல்லாத ஒன்று. ஆந்திராவிலிருந்து வந்த வடுகர்கள், வடுக நாயக்கர்கள் காலத்தில்தான் அவர்களுக்கு வீட்டை விட்டு வெளியே சென்று மலம் கழிப்பதற்கோ மற்றதற்கோ அவர்களுக்கு அச்சமாக இருந்ததனால் அவர்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு ஒதுக்குப்புறமாக அந்த கழிவறைகளை கட்டி கொண்டார்கள். அதை அள்ளுவதற்காக ஆந்திராவில் இருந்த ஒடுக்கப்பட்ட மக்களை அவர்கள் மலம் அள்ளுவதற்காக கொண்டு வந்தார்கள் என்பது வரலாறு. அது அந்த வரலாறுக்குள்ளே நம்ம போல. இப்போ யார் அந்த வேலையை செய்தாலும் அது மனிதர் மலத்தை மனிதர் அள்ளுவது என்பது நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்காக தான் தொடர்ந்து நான் பதிவுகளை கொண்டு வந்தேன். என்னுடைய முகநூல் வழியாக எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தேன். ஒரு குறிப்பிட்ட சாதியை அதுக்காக உருவாக்கியது வந்து மிக கொடுமையான நவீன காலத்து சாதிய இழிமுறைகள் என்று நான் அதை சாடி வந்தேன். இன்றைக்கு சிலர் பறையர்களும் அங்கே அந்த வேலையை செய்கிறார்களே என்று சொன்னார்கள். பறையர்கள் ஏன் தூய்மை பணி, அதாவது தெரு கூட்டுவதற்கு வந்தார்கள் என்ற பதிவுதான். இந்த பதிவுக்கும் இந்த தூய்மை பணிக்கும் இன்றைய திராவிட சித்தாந்திகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. பறையர்களை ஒழித்து கட்டவே உருவாக்கப்பட்டதுதான் திராவிட கட்சியும் நீதி கட்சியும் என்று சொன்னால் அது மிகையல்ல. அதற்கான வரலாற்று தரவுகள் இருக்கிறது. இன்றைக்கு சென்னையிலே வெள்ளை மாளிகை என்று சொல்லப்படும் அந்த ரிப்பன் பில்டிங் மாநகராட்சி கட்டிடத்தின் எதிரிலே ஒரு மிகப்பெரிய ஒரு சிலை இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். Sir P T Thyagaraya Chetty என்னும் ஒரு வடுக வந்தேரியின் சிலையை அங்கே வைத்திருக்கிறார்கள். இது திராவிடம்தான் வைத்தது. இந்த பி டி தியாகராயனுக்கும் இந்த தூய்மை பணியாளர்களுக்குமான தொடர்பு என்ன? இந்த தியாகராய செட்டி என்பவன் பறையர்களை ஒடுக்கிய அடக்கிய அவர்களை சென்னையை விட்டு வெளியே தள்ள வேண்டும் என்று அறிக்கை கொடுத்த கொடுத்தான். அது எதனால்? அதை பற்றி தான் இன்றைக்கு பேசப்போகிறோம். அதாவது சென்னையில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளன. அவைகளெல்லாம் எலிகள் போன்று கூண்டுகளிலே அடைத்து சென்னையை விட்டு வெளியேற்ற வேண்டும் என ஆலோசனை அண்மையில் தெரிவிக்கப்பட்டது என்று பன்னிரண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று சென்னை சட்டப்பேரவையில் நம்முடைய பாட்டன் எம் சி ராஜா அவர்கள் தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு இரண்டாம் ஆண்டு செப்டம்பரில் பார்ப்பனர் அல்லாத சூத்திரர்களின், அதாவது கட்சி தலைவரும் அந்த சூத்திரர்களின் கட்சி தலைவரும் நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டவரும் பிரபு பட்டம் பெற்றவருமான தண்டையார்பேட்டை பி தியாகராய செட்டியார் ஆலை தகராறில் பார்ப்பனர் அல்லாத இந்து சூத்திர தொழிலாளர்களின் சார்பாக எழுதிய கடிதத்தில் விவேகமற்ற முறையில் அரசுக்கு எழுதியுள்ளனர். ஆதி திராவிடர் தொழிலாளர்களை சென்னையை விட்டே விரட்ட வேண்டும், குறிப்பாக பறையர்களை சென்னையை விட்டே விரட்ட வேண்டும் என்று நீதி கட்சியினர் விண்ணப்பித்து விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என எம் சி ராஜா ஒடுக்கப்பட்ட மக்கள் என்னும் நூலில் இந்த சம்பவத்தை, இந்த நிகழ்ச்சியை பற்றி குறிப்பிடுகிறார். எம் சி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தாழ்த்தப்பட்ட மக்களுடன் சேர்ந்து நீதி கட்சியிலிருந்து வெளியேறினார். அது வரைக்கும் அவர் நீதி கட்சியில தான் இருந்தார். இதுக்கான காரணங்களை நான் வரேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் கோவில்பட்டி மாநாட்டில் பேசிய எம் சி ராஜா, நீதி கட்சி தலைவர்கள் நண்பர்களைப் போல நடித்து நமக்காக முதலை கண்ணீர் வடித்து நம்மை ஏமாற்றியிருக்கிறார்கள் என்று கண்டனம் தெரிவித்தார். குறிப்பாக பார்ப்பனர்கள் மீது இந்த சூத்திரர்கள் சுமத்தும் குற்றச்சாட்டுக்கள், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆரியம் வந்துவிட்டது, பார்ப்பனர்கள் சூழ்ச்சிக்காரர்கள், பார்ப்பனர்களை ஒழியவனும் பார்ப்பானியம் பார்ப்பானியம் என்றெல்லாம் இந்த பார்ப்பானியத்தை பற்றி இவர்கள் வானலாவ அவர்களை பற்றி தரக்குறவாக பேசுகிறார்கள் இல்லையா? அதை விட அந்த பார்ப்பானியத்தை விட கொடுமையானவர்கள் இந்த சூத்திரர்கள். இவர்கள் பறையர்களை மிக அதைவிட கொடுமையாக அடக்கி ஒடுக்குகிறார்கள் என்று பன்னிரண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு அன்று தி இந்து நாளிதழிலும் ஆதி திராவிடன் என்ற தனது நாளிதழிலும் எம் சி ராஜா அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்தார். ம் எனது இன மக்கள் எந்த அரசியல் கட்சியும் சாராமல் தனித்தே நிற்க வேண்டும் என்றும் எந்த நிலையிலும் இந்த நீதி கட்சியையும் மற்ற இந்த நீதி கட்சியை சார்ந்தவர்களோடும் பறையர் மக்கள் எந்த நிலையும் கூட்டோ தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று அவர் வெளிப்படையாக அறைகூவல் விடுத்தார். மக்களுக்கு ஆணையிட்டார், தன்னுடைய மக்களுக்கு ஆணையிட்டார் எம் சி ராஜா. அந்த அளவுக்கு இந்த சூத்திர சங்கிகள் கொடுமையானவர்கள் என்பதை எம் சி ராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மே மாதம் நான்காவது மே மாதம் மார்ச் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி இந்த அறிக்கையை வெளியிடுகிறார். ஆச்சுங்களா? அடுத்து நீதி கட்சியில் பிள்ளைமார்கள், முதலியார்கள், ரெட்டியார்கள் ஆதிக்கம் நீடிக்கும் வரை அந்த கட்சியில் பார்ப்பனல்லாத முழக்கம் தாழ்த்தப்பட்டோருக்கு பலன் அளிக்காது என்று ஆதி திராவிடன் இதழில் எழுதினார் எம் சி ராஜா. அதற்கப்புறம் ஏன் இவ்வளவு வந்து எம் சி ராஜா இந்த சூத்திரர்கள் மீது ஏன் இவ்வளவு காட்டமாக சொன்னார் என்று சொன்னால், காரணம் நீதி கட்சி பறையர்களை ஒடுக்கியது. ஏன் ஒடுக்கினார்கள் பறையர்களை? இன்றைக்கு நம்மை யார் ஒடுக்கினார்களோ அவர்களிடத்திலே அண்டிக் கொண்டு நாம் நீதியை கேட்டுக்கொண்டு நியாயங்களை கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் இல்லையா? இதற்கான வரலாறு இருக்கிறது, இதற்கான வரலாற்று இருக்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்குகிறது. அந்த ஒத்துழையாமை இயக்கத்தின் பலனாக பென்னி போராட்டத்தை இவர்கள் முன்னெடுக்கின்றார்கள். பென்னி மில் பணியாற்றிய தொழிலாளர்கள் அதில் வந்து மிகுதியாக வந்து பறையர்கள் வேலை செய்கிறாங்க, சூத்திரர்களும் வேலை செய்கிறாங்க. சூத்திரர்கள்னா இப்படி வச்சுக்குவோம், பஞ்சமர் சூத்திரர் என்று. பறையர்கள் பறையர் அல்லாத பார்ப்பனுக்கு அடுத்த பார்ப்பனியத்தை ஏற்றுக்கொண்ட சூத்திர சாதிகள், அதாவது மற்ற சாதிகளாக அதெல்லாம் நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம், ஏன்னா அவர்களுக்கும் சில சிக்கல்கள் ஏற்படும் என்பதற்காக. அப்போ இந்த பென்னி மில்ல வந்து என்னன்னா ரெண்டு பிளவா நிற்கிறது. கல்யாண சுந்தர முதலியார் அவர்கள் அந்த பென்னி மில்லினுடைய தொழிற்சங்க தலைவராக இருந்தார். இது இடதுசாரிய தலைவர் அல்ல, அவர் காங்கிரசினுடைய தலைவராக கட்சியை சேர்ந்தவர் என்பதனால் அவர்கள் அந்த ஒத்துழையாமை இயக்கத்தின் விளைவாக பென்னி மில்லிலே ஒரு போராட்டத்தை தொடங்குகிறார்கள். இந்த போராட்டத்தின் விளைவாக பென்னி மில் வேலை நிறுத்தம் ஏற்படுகிறது. அப்பொழுது அந்த பென்னி மில்லிலே பெருவாரியாக வேலை செய்த மக்கள் பறையர்கள். அவர்கள் பறையர்களாக இருக்கிற ஒரே காரணத்தினால் அவர்கள் மிகுந்த கைத்தேர்ந்த வேலையை செய்பவர்களாக இருந்தாலும் பென்னி மில்லிலே இரட்டை குவளை முறை இருந்தது. அங்கு சாதிய பாகுபாடு இருந்தது. அந்த நிலையிலே வந்து ஆங்கிலேய அரசு வந்து எம் சி ராஜாவை அழைத்து பேசுகிறார்கள். எம் சி ராஜாவை ஏன் அழைத்து பேசுகிறார்கள் என்று சொன்னால், அவர் சட்டமன்ற தலைவராக இருந்தார். சட்டமன்றத்திலே ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அவர் வந்து திவான் பகதூர் என்று ஆங்கிலேயர்களே வந்து ஒரு பட்டம் கொடுத்து அவரை வந்து தன்னுடைய அரசிலே அவர் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பாளராக இருந்தார். இருந்த காரணத்தினால் அவருக்கு சொல்கிறார்கள், நீங்கள் வந்து இந்த அதாவது தொழிற்சாலை முழுமையாக போ போய்விடுகிறது, நின்று போய்விடுகிறது. விடுதலை போராட்டம் என்பது வேற, ஒரு மக்கள் தொழில் சார்ந்து ஒரு தொழிற்சாலை என்பது வேற. அதனால வந்து நீங்க வந்து அதை முயற்சி எடுத்து உங்களுடைய மக்களுக்கு நீங்க வந்து பேசுங்க அவங்க கிட்ட அப்படின்னு சொன்ன பிறகு எம் சி ராஜா, விடுதலை என்பது வேறு, நாம் விடுதலை கேள்வி விடுதலை போராட்டத்துக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் ஒரு தொழில் என்று வருகிற போது நமது மக்கள் வந்து வெளியில வந்து வேலை செய்யட்டும் என்று தன்னுடைய மக்களுக்கு அவர் வேலை செய்வதற்கு பரிந்துரை செய்கிறார். எம் சி ராஜா அன்றைக்கு மிகப்பெரிய தலைவராக இருந்ததான். இன்றைக்கு அவரை மறுக்கப்பட்டிருக்கிறார், மறு மறுதளிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த திராவிட சித்தாந்திகளால் எம் சி ராஜா அவர்கள் ஒரு துரோகியாக காட்டப்பட்டிருக்கிறார் வரலாற்றிலே. இறுதி வரை தன்னுடைய மக்களுக்கு நேர்மையாக நின்றவர் எம் சி ராஜா அவர்கள். அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மக்கள் போங்க, அதுக்கு காரணம் அவர் சொல்லுகிறார். அப்போ முதலியார் கல்யாண சுந்தர முதலியார் வந்து எம் சி ராஜா கேட்கிறார். அவரும் அவரும் ஒரே கல்லூரியில் படித்தவர்கள், நெருங்கிய நண்பர்கள். இருவேறுபட்ட கருத்துக்களாக இருந்தாலும் இருவேறுபட்ட சாதிகளாக இருந்தாலும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தார்கள். அப்பொழுது அவர் கேட்கிறார், ஒத்துழையாமை இயக்கத்திற்காக நாம் இந்த போராட்டத்தை தொடங்கியிருக்கிறோம், நீங்கள் செய்வது சரியா என்று கேட்கிறார். நாம் விடுதலை போராட்டத்துக்கு எதிரானவர்கள் அல்ல, விடுதலை போராட்டமே அது நடந்து கொண்டிருக்கட்டும். தொழிலாளர்கள் பிரச்சனை அது அவர்களுடைய வாழ்வியல் பிரச்சனை இருக்கிறது, ஒரு தொழிற்சாலையுடைய பிரச்சனை இருக்கிறது, அது அவர்களுக்கு அந்த வேலையை அவர்கள் செய்யட்டும். அப்படி இந்த தொழிலாளர் பிரச்சனையை நான் வெற்றி பெற்று வந்தாலும் கூட என்னுடைய மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடைக்காது. அங்கே அவர்கள் பறையர்கள், அதாவது தாழ்த்தப்பட்டவர்களாக தான் இரட்டை கோழை முறையில் தான் இருப்பார்கள். அதனால் நாங்கள் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது எங்களை இதனால் பறையர்களுக்கு எந்த விதமான நன்மையும் ஏற்படாது என்று சொல்லிவிடுகிறார். இதை காரணம் காட்டி அன்றைய நீதி கட்சியை தீர்மானம் செய்து குண்டர்களை அனுப்பி அன்றைக்கு அந்த பென்னி மில்லிலே வேலை செய்த பறையர்கள் வாழ்ந்த பெரும் பகுதியான புளியந்தோப்பை தீயிட்டு எரித்தார்கள்.
தீயிட்டு எரித்து மூன்றாயிரம் குடும்பங்களை நடு வீதிக்கு மூன்று பேரை கொலை செய்தார்கள், வெட்டி படுகொலை செய்தார்கள். இதை பார்த்த ஆங்கிலேய அரசு துப்பாக்கி சூடு நடத்தி சூத்திர மக்களின் ஆறு பன்னிரண்டு பேர் அங்கே துப்பாக்கி சூடால் இறந்து போனார்கள். இதனால் அங்கிருந்து வெளியேறிய மக்களை இவர்கள் ஆங்கிலேயர்கள் மூவாயிரம் குடும்பங்களை கொண்டு வந்து திருவல்லிக்கேணியிலே ஒரு இடத்தை அமைத்து அவர்களை தங்க வைத்து அவர்களை பாதுகாத்தார்கள். இது ஆங்கிலேய அரசு. இப்பொழுது புளியந்தோப்பு அந்த இதை பார்வையிடுவதற்காக சென்ற இந்த நீதி கட்சி பறையர்கள் வேண்டுமென்றே தங்கள் வீட்டை கொளுத்தி கொண்டார்கள் என்று அபாண்டமாக பழி சுமத்தியது. தங்கள் வீட்டை, அதாவது புதிதாக வீடு கட்டி கொடுப்பார்கள் அரசு என்ற காரணத்தினால் இவர்களே தங்கள் வீட்டை கொளுத்தி கொண்டார்கள் என்று அபாண்டமாக பழி சொன்னது. அதை அந்த பழியை பெரிதுபடுத்துவதற்காக இவர்களே கை கால்களை வெட்டி கொண்டார்கள் என்று இன்னும் மிகைப்பட கூறியது. கூறி அதனால் இனி பறையர்கள் வந்து தம் அதாவது அன்றைய மெட்ராஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் எங்கேயுமே இருக்க இருக்கக்கூடாது, அவர்களை விரட்டி வெளியே அடிக்க வேண்டும் என்று சொன்னார். அது மட்டும் இல்லாமல் விடுதலைக்கு வெறும் இந்துக்கள் மட்டுமே இருந்தால் இது வந்து சரிப்படாது என்று இஸ்லாமியர்களின் கூட்டாக சேர்த்து கொண்டு பறையர்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை வடிவமைத்தது. இந்த கலவரங்களை பார்வையிடுவதற்காக வந்த பி டி தியாகராய செட்டி, ஓ தணிகாச்சலம் செட்டி மற்றும் வி சண்முக முதலியார் உள்ளிட்டவர்கள் கலவர பகுதிகளை பார்வையிட்டனர். பி டி தியாகராய செட்டி நீதிக்குழுவினர் அளித்த அறிக்கையில் கலவரத்துக்கு மற்ற எல்லா தரப்பை விட தாழ்த்தப்பட்ட, அதாவது பறையர்களே காரணம் என்று கூறினான். சிலரின் தூண்டுதல் காரணமாக தாழ்த்தப்பட்ட பிரிவினர் பார்ப்பனர் அல்லாத இந்துக்களுக்கு எதிராக எதிராகவும் முகமதியருக்கு எதிராகவும் என்று பொய்யான க கற்பனைகளை திருப்பிவிட்டு திருப்பிவிடப்பட்டது. தாழ்த்தப்பட்ட வகுப்பினர் தமக்கு தாமே போலியாக காயங்களை ஏற்படுத்தி கொண்டனர் என்று அரசாங்கத்திடம் உதவி பெற வேண்டும் என்பதற்காகவும் தமது வீடுகளை தாங்களே கொளுத்தி கொண்டனர் என்றும் கூறி நீதி கட்சி அபாண்டமான ஒரு பொய்யான அறிக்கையை அளித்தது. மேலும் தாழ்த்தப்பட்ட மக்கள் அரசு முகாம்களில் வைத்து உணவு அளிப்பதை நிறுத்த வேண்டும் ஆங்கில அரசு என்று, தாழ்த்தப்பட்ட மக்கள் பின்னி மில்லுக்கு அருகில் வைக்கக்கூடாது, அவர்களை சென்னைக்கு சென்னை நகருக்கு வெளியே அனுப்ப வேண்டும். அதாவது மெட்ராஸ், அன்று இன்னைக்கு சென்னைக்கு சென்னை சென்னை அன்றைக்கு மெட்ராஸ், மெட்ராஸுக்கு வெளியே அனுப்ப வேண்டும். அவர்களை ஒன்றாக இல்லாத வகையில் சிறு சிறு குழுக்களாக பிரித்து, சரியாக கவனிச்சிங்க, இது வந்து நீதி கட்சி அறிக்கையில் இருக்கக்கூடிய செய்தி, பிரித்து தொடர்வண்டி பாதை எங்க ஓரங்களில் அவர்களை குடியமர்த்த வேண்டும். ஏன்னா தொடர்வண்டி பாதையில வந்து எந்த வீடுகளும் இருக்காது. அந்த வண்டிகள் ஓடுகிற பாதையில ஏதோ ஒரு குடிசைகளை போட்டு ஏதோ போனா போட்டோன்னு விட்டுக்கிற மாதிரி. பின்னி மில் தொழிலாளர் போராட்டத்திற்கு தீர்வு காண வேண்டும். அப்படி தீர்வு கண்டாலும் பார்ப்பனர் அல்லாத இந்துக்களும் முஸ்லிம்களும் இனி தாழ்த்தப்பட்டவர்கள் இணக்கமாக வாழ முடியாது. எனவே குறிப்பிட்ட காலத்திற்கு இரு பிரிவு மக்களையும் பிரித்தே வைக்க வேண்டும் என்று நீதி கட்சி தீர்மானம் வெளியிட்டது.
தாழ்த்தப்பட்ட மக்களை சென்னையை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என எழுதப்பட்ட பி டி தியாகராயன் அறிக்கையை திராவிடன் இதழ் வெளியிட்டது. இதுதான் முக்கியம். நான் சொல்வது பொய்யான வரலாறு அல்ல. அன்றைய திராவிடன் இதழ் செப்டம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னு தி இந்து இதழிலும் அது வெளியானது. நீதி கட்சியின் கோரிக்கையை அப்போதைய சென்னை மாநகராட்சி மன்றமும் வழிமொழிந்தது. இப்ப ஏன் அந்த மாநகராட்சி மன்றத்திலே இந்த நாய்க்கு சிலை வைத்திருக்கிறார்கள் என்பது, அதாவது பி டி தியாகராயனுக்கு ஏன் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது என்பது இப்பொழுது புரிகிறதா? ம்? சென்னை மாநகராட்சி கட்டிடத்தின் முன்பு சர் பி டி தியாகராய செட்டியாருக்கு சிலை நிறுவப்பட்டது இதனால் தான். Sir P T Thyagaraya Chetty அப்போது நீதி கட்சி தலைவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் நீதி கட்சி வெற்றி பெற்ற போது சர் பி டி தியாகராய செட்டியை தான் ஆட்சி அமைக்க ஆளுநர் லார்ட் வெலிங்டன் அழைத்தார். எனினும் அவர் தனது நண்பர் கடலூர் ஏ சுப்புராயலு ரெட்டியாரை முதலமைச்சர் ஆக்கினார். தற்போது சென்னை மாநகர் முக்கியமான பகுதி டி நகர் என்று அழைக்கப்படுகிறது. எவ்வளவு பெரிய துரோகம்! இதெல்லாம் வந்து வரலாறுகளை பதிக்கப்பட்டிருக்கிறது. அன்பான உறவுகளே, இன்றைக்கு அன்றைக்கு வெளியே துரத்தி அடிக்கப்பட்ட பறையர்கள், பஞ்சம மக்கள், இன்று வரைக்கும் அவர்களுக்கு இருக்க வீடும் ஒரு நிழல் கூட இல்லாமல் அந்த பழியை அப்படியே பாதுகாத்து மேலும் மேலும் பழியை சுமத்தி சுமத்தி அந்த மக்களை சிதைத்து சிதைத்து வருவது இன்றைய வடுக திராவிட அரசு என்பதற்கு இந்த மூல வரலாறு சான்றாக இருக்கிறது. இன்றைக்கு என்ன திட்டம், இந்த இந்த பிரச்சனை வருது இல்லையா, இது தூய்மை பணியாளர்களுடைய வேலையை வந்து நிரந்தரம் இல்லை, அதாவது வேற ஒரு கம்பெனிக்கு நாங்கள் வந்து குத்தகை கொடுத்துட்டோம், நீங்கள் இப்போ இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சம்பளத்தை இனிமேல் பதினாறாயிரம் ரூபாய் வாங்கிக்கிங்க, இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை நீங்கள் பதினாறாயிரம் வாங்கிக்கிங்கன்னு சொன்னாங்க இல்லையா? இந்த கூட்டத்திற்கு முன்பே அவர் பி டி தியாகராயனுக்கு மாலை அணிவித்து அதற்கு முன்பு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியை செய்துவிட்டு தான் இந்த இதை தொடங்கினார். அப்போ இந்த பழி வாங்கும் நடவடிக்கை எங்கே எங்கே தொடங்குகிறது என்று சொன்னால் பி டி தியாகராயன் சிலையிலிருந்து தொடங்குகிறது. எவ்வளவு வன்மம் பிடித்த இந்த அரசு இது பழி வாங்கவே தொடங்க நடத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இந்த வரலாறுகளை தெரியாமல் நாம் என்னவோ வந்து மேம்போக்காக போக்காக திருமாவளவன் நம்மை காப்பாற்றி விடுவான், திராவிட கட்சிகள் நம்மை காப்பாற்றி விடும் என்றெல்லாம் நாம் வந்து இன்னைக்கு பேசிக்கொண்டிருக்கோமே முட்டாள்தனமாக. இது பழி வாங்குகின்ற நடவடிக்கை. பறையர்களை சென்னையை விட்டு விரட்ட வேண்டும் என்ற அன்றைக்கு அவர்கள் சூளுரைத்த அந்த வேலையை தான் செய்தார். இந்த பறையர்களை அங்கிருந்து வெளியேற்றிய இதே தியாகராயன் தான் மீண்டும் அருந்ததிகளை கொண்டு வந்து அங்கே அந்த பகுதிகளை நிரப்பி அருந்ததிகள் வந்து அந்த குப்பை அள்ளும் வேலைகளை செய்கிறார்கள். பாவம், அந்த மக்களை நம்ம வந்து எதுவும் சொல்ல தேவையில்லை. செய்கிறார்கள். வேறு வழி இல்லாமல், பிழைக்க வழி இல்லாமல் பறையர்களும் அந்த வேலையிலே ஈடுபடத் தொடங்கினார்கள். ஆனால் பறையருடைய குலத்தொழிலோ அவருடைய பரம்பரை தொழிலோ அல்ல. பறையர்கள் ஆண்ட தமிழ் இனத்தின் அடிச்சுவட்டின் மூல முதற் குடிகள். அந்த குடிகளை ஒழிப்பதற்கு உருவாக்கப்பட்ட தான் திராவிட கட்சிகள் என்பதை கூறி இந்த சிறிய வாய்ப்பை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் பல வரலாறுகள் இருக்கிறது. திராவிடத்தை ஒழித்தால் மட்டுமே பறையர்களுக்கு விடிவு. பறையர்கள் இந்த திராவிட கட்சிகளிலும் தலித்திய கட்சிகளிலும் இருப்பதை தவிர்த்து, அன்றைக்கு எம் சி ராஜா சொன்னார், பறையர்கள் எந்த இயக்கத்திலும் சேரக்கூடாது, பறையர்கள் தனித்து ஒரு அரசியல் பாதையை தேர்ந்து அவர்கள் தன்னுடைய அரசியல் திறத்தன்மையை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று நம்முடைய தாத்தா, நம்முடைய பாட்டன் எம் சி ராஜா அன்றைக்கு சொன்னார். அதை நோக்கி நாம் நம்முடைய பயணம் இருக்க வேண்டும், அதை நோக்கி நம்முடைய பாதை இருக்க வேண்டும், அதை நோக்கி நம்முடைய கால்களும் நம்முடைய மனங்களும் நகர வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.